காதலே காதலே தனி பெருந்துணையே கூடவா கூடவா போதும் போதும் காதலே காதலே.
Good morning everyone. My name is Nandini. I am going to speak about Kamarajar. He was born on fifth July nineteen third in Virudhunagar. His parents were Kumarasamy Nadar and Sivagami Ammal.
ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் காமராஜர் பற்றி பாடல் பாட வந்துள்ளேன். ஆனி திங்கள் பிறந்தவரா, அகிலம் போற்றி உயர்ந்தவரா, விருது நகரில் உயர்ந்தவரா, வறுமை பிடியில் இருந்தவரா, நாட்டிற்கு உழைத்த நல்லவரே, கர்ம வீர காமராஜர், அணைகளின் நீரை தேக்கினார்.
நான் காமராஜரை பற்றி பாட வந்துள்ளேன். காமராஜர் ஆத்திச்சூடி. அன்னையின் அருளே பெற்றவரே, ஆடையில் எளிமை கொன்றவரே, இயற்கையில் இன்பம் கண்டவரே. வீர காமராஜர் பற்றி பாடல் பாட வந்துள்ளேன். கண்ணில கண்டா கண்ணில கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதத்தை விதையண்ணா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதத்தை விதையண்ணா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணில கண்டா கண்ணில கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் அமிர்தமாகி கிடக்குது, சோறு கலர் கலரா அமிர்தமாகி கிடக்குது. சீருடை தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதியில, சீருடை தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதியில, ஐயா சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. பண்பு மிக்க ஏழையர், துணிவு மிக்க நல்லவர், தூய வாழ்க்கை வாழ்ந்தவர், பிரிவில் இருந்தவர், உண்மை தொண்டு புரிந்தவர், தமிழகத்தை காத்தவர், முன்னேற்றம் கொடுத்தவர், முதல்வர் பதவி வகித்தவர். வந்துள்ளேன். ஆட்சியில புதுமை செய்த அனைவரின் மனதில் நின்ற ஆட்சி செய்த உத்தமருதான், நல்ல ஆட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்து எங்கள் காமராஜர் காமராஜர் தான், நல்ல காமராஜர் காமராஜர் தான். கல்வருவும் காந்தியும் காட்டும் வழியில் நின்றவர்தான். பெருந்தவரே நீர் வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான்.
Speech about Kamarajar. Kumarasamy Kamarajar is commonly referred to as Kamarajar. He was the politician and an activist for Indian independence.
எளிமைக்கு நேர்மைக்கு பெயர் பெற்றவர். மக்கள் இவரை படிக்காத மேதை என்று
தென்னாட்டு காந்தி, கரும வீரர் என்னென்று அன்புடன் அழைத்தனர். பெருந்தலைவர் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினஞ்சாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவர் தந்தையார் குமாரசாமி நாடார்.
Good morning everyone. My name is Guna. I am going to speak about Kamarajar. He was born on fifth July in Virudhunagar. His parents were Kumarasamy.
நான் விரும்பும் தலைவர் காமராஜர். காமராஜர் ஒரு இந்திய விடுதலைப் போராட்ட வீரர் மற்றும் அரசியல்வாதி.
மனோஜ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் விரும்பும் தலைவர் காமராஜர். காமராஜர் ஒரு இந்திய விடுதலை போராட்ட வீரர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். இவர் ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு விருதுநகரில் பிறந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை ஒன்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். காமராஜர் சென்னை மாநிலம் காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் இந்திய பெருந்தலைவர், கர்ம வீரர் மற்றும் கருப்பு காந்தி என்று அழைக்கப்படுகிறார். பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டா தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது.
My name is Viswa. I am studying fifth standard. I speech midday meal program. Kamarajar visit a community, Villaniapur. Whenever he saw a young boy walking by and he halted the car.